ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் நல்லது நடக்கும். இந்த முருகனின் வாக்கை தவற விட்டு விடாதே தங்கமே. நடக்கப் போவதை ஒருமித்த மனத்தோடு அமைதியாக பார்த்திரு. வானம் உன் மீது இடிந்து விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்றுவதற்கு இந்த முருகன் இருக்கும்போது எந்த கவலை எதற்கு? எந்த கவலையும் உனக்கு உன்னிடத்தில் தேவையில்லை. கலங்குவதால் என்னிடமிருந்து நீ தூரமாகி செல்கிறாய். எனவே என் மீது நம்பிக்கை வை. நான் சொல்வது சத்திய வாக்கு. முருகனின் வாக்கை தவற விட்டு விடாதே. இன்று இரவுக்குள் உனக்கு நல்லது நடக்கும். கண்மணியே, நீயும் நானும் சொற்களால் இரண்டாக இருந்தாலும் தாய் கருவுற்று சிசு தன் வயிற்றில் இருக்கும்போது இரு உயிர் ஒரு உருவமாக இருப்பதைப் போல்தான் நீயும் நானும் இருக்கிறோம். இந்த முருகனின் செல்ல பிள்ளை நீ. அதனால்தான் என்னை நம்பி என்னிடம் வேண்டுபவர்கள் யாவராக இருந்தாலும் எல்லோரும் ஒன்றுதான். என்னை நம்பியோரை நான் கைப்பிடித்து கொண்டே இருப்பேன், என்னை நம்பும் வரை, இறுதி வரை. உன் மனதில் எப்போதும் தேவையற்ற வினாக்கள் எள்ளிக்கொண்டே இருக்கிறது. நீ நடந்த அனைத்தும் உன் மனதில் அதிகமான வினாக்களை ஏற்படுத்த தூண்டுகோலாக இருக்கிறது. நிறைய கேள்வி கேட்கிறாய். ஏனால் அப்படிப்பட்ட நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டது. அத்தனை கேள்விகளுக்கும் எதிர்காலம் பற்றிய படபடப்பு உன் மனதில் உன்னை மருகச் செய்கிறதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் அவைகள் எல்லாவும் அர்த்தமற்ற கேள்விகள். உன் கேள்விகள் என்பது உன் தேவைகளுக்காக இருக்கிறது. அது உன்னிடத்தில் நீ கேள்வி எழுப்பாமலேயே வந்து சேரும். இருந்தாலும் உன்னுடைய சில கேள்விகளானது ஆத்மார்த்தமாக இருக்கிறது. கோபம், வெறுப்பு, காயம் தான் பட்டாலும் வலிதான், மற்றவர்கள் பட்டாலும் வலிதானே. யார் பட்டால் என்ன, வலிதானே. காயம் ஏற்பட்டாலே எல்லோருக்கும் வலிதான். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த வலி ஒருவருக்கொருவர் மாற்றி மாற்றி கொடுக்கிறார்கள் என்ற கேள்விக்கு ஒரே பதில் கர்மாதான் தங்கமே. பூட்டிய வீட்டைத்தானே திறந்து வைக்க முடியும். அதுபோல்தான் வாழ்க்கையில் சில கதவுகள் தாளிடப்பட்டு இருக்கலாம், மூடப்பட்டு இருக்கலாம். அவைகள் மூடப்படுவதற்கு அல்ல, வீடு வாசலாக திறந்து வைப்பதற்கு. ஒரு காயத்தால் தான் எல்லோரும் வாழ்க்கையை புரிந்து கொள்கிறார்கள். காயம்பட்டவர்களுக்கு வலி, அந்த வலியில் இருந்து மீண்டு வர வேண்டும்.
அதில் அவர்களுக்கு ஏற்படும் அனுபவம் ஒரு பாடம். வழி கொடுத்தவர் தன் தவறை நினைத்து வருந்தும் காலம் நிச்சயமாக இருக்கும். அவற்றால் அவர்கள் சந்திக்கும் வினைகள் அதில் அவர் தன் தவறை உணர்ந்து பக்குவம் அடையும் போது அதுவும் ஒரு அனுபவம், அது பாடம். நாம் என்ன செய்கிறோமோ அதுவே நமக்கு வந்து சேரும் என்று சொல்லியுள்ளேன் அல்லவா? நீ என்ன செய்கிறாயோ அதுதான் உனக்கு கிடைக்கும். நல்லதோ கெட்டதோ எல்லாம் ஒரே பாதையில் ஏற்படும் இருவழி பயணமாக இருக்கும். எதிர்முனை பயணம் தெரிஞ்சுக்கோ. அந்த பயணத்தை நீ முடிக்கப் போகிறாய். இனி எல்லா வெற்றிகளும் உன்னை வந்து சேரும். அதனால் தான் சொல்கிறேன், இன்று இரவுக்குள் உன் வீட்டில் நல்லது நடக்கும் என்று. உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டிற்கு போது வந்துள்ளேன். உனக்கு உடனடியாக இன்று இரவுக்குள் நடந்தே தீரும். இது உன் முருகனின் ஆசீர்வாதம். இது உன் முருகனின் சுப வாக்கு. இதில் நீ எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள். ஆனால் ஆம் தங்கமே, இனி நீ நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். தைரியமாக இரு. இந்த முருகனின் மீது நம்பிக்கை வைத்த உன்னை வெறுங்கைகாலாக அனுப்பிவிடுவேனா என்ன? நீ இழந்த அனைத்தையும் விரைவில் பெற்று விடுவாய். அதற்கு முன் இன்று உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. நீ இத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவும் வீணாகப் போவதில்லை. நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் உனக்கு தேவையானதை நீ என்னிடமிருந்து பெற்றுக்கொள்ளப் போகிறாய் இன்று இரவுக்குள். நீ என்னிடம் உன் மனதால் வேண்டுகிற வேண்டுதல்கள் எல்லாம் வாய் திறந்து கேட்டால்தான் எனக்கு தெரியுமா என்ன? ஒருவேளை நீ வாய் திறந்து கேட்டால்தான் முருகன் உனக்கு நான் வேண்டியதை தருவேன் என்றெல்லாம் எண்ணிவிடாதே. உன் ஆசைகள் எனக்கு தெரியும், உன் விருப்பங்கள் என்னவென்று தெரியும், உன் எண்ணங்கள் என்னவென்று தெரியும். உன் நினைப்பு முழுவதும் என்னிடத்தில்தான் இருக்கிறது. ஒட்டு மொத்தமாக சொல்கிறேன், உன் நினைப்பு ஃபுல்லும் என்னிடத்தில்தான் இருக்கிறது. ஏன்னா என்னிடம் அனைத்து வேண்டுதலையும் வைத்து விட்டாய். இந்த முருகன் நிறைவேற்றுவாரா இல்லையா என்று உன் நினைப்பு முழுவதும் என்னிடம்தான் இருக்கிறது. நீ யாரையும் சார்ந்து மட்டும் இருக்காதே. உனக்கு தேவையான ஒவ்வொன்றையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் முருகன் நான் இருக்கும்போது என் மீது முழு நம்பிக்கையை போட்டுவிட்டு அதை நீயே செய்ய முடிவிடாதே. நான் உன் முன்னே சென்று நடத்தி கொண்டே இருப்பேன். தங்கமே, உன் வாழ்வு பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது. பொன்மயமாக உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன்.
இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும். அதை நான் நடத்தி காட்டுவேன். உன் வழிகள் எப்படி இருந்தால் என்ன, அந்த வழிகள் என் அனுமதி இல்லாமல் உன்னை எப்படி நெருங்கும்? என்னிடம் இருந்து நீ எதையும் மறைக்க முடியாது. உன் மனதில் இருப்பவன் முழுவதும் இந்த முருகன் மட்டும்தான். உன்னுடைய செயல்கள் அனைத்தையும் அறிவேன். மற்றவர்களுக்கு நல்லது செய்தால் உனக்கு நூறு மடங்கு நல்லது நடக்கும். அதற்கான பலனை எதிர்பார்த்து உதவி செய்யாதே. உன் மனம் சஞ்சலம் அடைகிறது இப்போது. அதை மட்டும் நேர்முகப்படுத்து. உன் கஷ்டங்களும் துயரங்களும் முடிவடையும் நேரம் வந்துவிட்டது. மனிதனுக்கு சொத்து என்பது நிம்மதியும் வாழ்க்கையில் ஏற்பட்ட மன நிறைவும் தான். எந்த மண்ணில் மற்ற உயிருக்கு மதிப்பையும் உதவியும் செய்து வாழ்பவன் வாழ்க்கையில் வெற்றி பெற்றுதான் வீடு பேறு அடைகிறான். நீ ஒரு உயிருக்கு மரியாதையும் மதிப்பும் கொடுத்தால் வாழ்க்கையில் அமைதியையும் ஆனந்தத்தையும் நிம்மதியையும் அடைந்து விடுவாய். இதை நான் உன்னிடம் சொல்ல காரணம் என்ன தெரியுமா? நிம்மதி ஆனந்தம் எதில் இருக்கிறது என்பதை உணராமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். வாழ்க்கை பயணத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறாய். முன்பின் தெரியாமல் கண்மண் தெரியாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். வாழ்க்கைக்கு எது தேவை, உனக்கு என்ன தேவை என்பதை அறிந்து மட்டும் உன்னுடைய வேலையை பார், உன்னுடைய பாதையில் செல். என் பிள்ளை நிம்மதியாக வாழ்க்கையில் நிறைவாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த திருச்செந்தூர் முருகனின் எண்ணம். உனக்கு எல்லாம் சாதகமாக நடந்தும். நிச்சயமாக உனக்கு சாதகமாகத்தான் நடக்கும். வருந்தாதே, வருத்தப்படாதே. உனக்கான காலம் வந்துவிட்டது. உனக்கான காலம் கனிந்து விட்டது. பயப்படாதே. உன் முருகன் உனக்கு துணையாக இருந்து இன்று இரவுக்குள் உன் வீட்டில் நல்லது நடக்கச் செய்வேன். இனிப்பார் தங்கமே, உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.